மேலறை தியானம், நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஆர்வின் ரிம்ப ஹென்றி, கரீபியன், நெதர்லாந்து. தலைப்பு: ஆண்டவரே என்னை சீர்படுத்தும். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ஒன்று நாளாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பதினான்காம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நான் வாங்கிய மிக பழைய வீடு எனது நீண்டகால கனவை நனவாக்கியது. என்னிடம் போதிய பணம் சேர்ந்ததும் ஒரு பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து வாடகைக்கு விடுவேன் என்று கடந்த பதினைந்து வருடங்களாக எனது கணவரிடம் சொல்லி வந்தேன். இப்போதான் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக திருத்தி அமைப்பதற்கு தகுதியான ஆட்களை தெரிந்தெடுத்தேன். யோவாஸ் ராஜா கர்த்தருடைய வீட்டை திருத்தி அமைக்க விரும்பியது போல எனது விருப்பமும் இருந்தது. வீடு முழுவதும் புதிய பொருட்கள் இணைக்கப்பட்டன. வேலை முடிந்ததும் முதலிருந்த வீட்டுக்கும் இதற்கும் தொடர்பு இருந்ததாக தெரியவில்லை. வீட்டில் ஏற்பட்டிருந்த மாற்றத்தை பார்த்து வீடு மதிப்பாளரும் ஆச்சரியப்பட்டார். அதை போலவே கடவுளும் எமது வாழ்க்கையை சீரமைக்க விரும்புகிறார். எமது தெரிவுகளினால் கஷ்டமான பாதைகளுக்கூடாக போய்கொண்டிருக்கலாம், வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது பொருளாதார குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் எமது வாழ்வை சீராக்கக்கூடிய கடவுளின் கிருபையை நாம் நம்பும்போது எமது வாழ்வு சீராக மாற வழி கிடைக்கும். எமது பார்வையில் சந்தேகம் ஏற்பட்டாலும் கடவுள் சீராக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம். இரக்கமுள்ள ஆண்டவரே, எமது உண்மையான பெருமதியை அறியும் நீங்கள் எம்மை சீராக்குவதற்காக நன்றி சொல்லுகின்றோம். உங்களின் கிரியைகளை நம்ப உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் என்னுடன் இருப்பதால் நான் சீராக்கப்படுவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.